Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு 7th standard term 3 Tamil third term summative assessment வரும் இல்லையா, மூன்றாம் பருவ தொகுத்தறி தேர்வு, அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது ஒரு ஜஸ்ட் சிம்பிள் ஹிண்ட்ஸ், எப்படி எப்படிலாம் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனப்பாட பாடல் கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஸோ மனப்பாட பாடல், அதாவது குறள் 2 மார்க்கு, அடுத்தது செய்யுள் கொடுத்துட்டு அதுக்கு 4 மார்க்ஸ். ஸோ டோட்டலாக மனப்பாடம்க்கு வந்து 6 மார்க்ஸ். ஸோ இந்த 6 மார்க்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். இது தப்பில்லாமல் நீங்கள் எழுதி பார்க்கணும். அடுத்தது 1 மார்க்ஸ், எல்லா இயலோட 1 மார்க்ஸ் நீங்கள் தரோவாக இருக்கணும். ஸோ அதில் ஒரு 15 மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ 15 + 6 21. அண்ட் then கட்டுரை கடிதம் இருக்குது இல்லைங்களா, நான் அதை சொல்கிறேன். அதை நீங்கள் படிச்சீங்கனாலே தரோவாக இருக்கணும். ரெண்டு என்னது பயணம், ஐ மீன் என்னை கவர்ந்த நூல், அந்த மொழியோடு விளையாடல இருக்கு இல்லையா, அதை நான் சொல்கிறேன். அதுக்கு அந்த கட்டுரை கடிதம் படிச்சிங்கன்னா கம்பல்சரி எல்லா அந்த நாளும் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மார்க்ஸ். அடுத்து விரிவானம், விரிவானம் சொந்த நடையில் எழுத பார்த்துக்கோங்க, அதுக்கு ஒரு 6 மார்க்ஸ். தென் மொழியை ஆள்வோமில் இருக்கிற அந்த எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, 1 மார்க்ஸ், அது ரிலேட்டடாக 10 மார்க்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு இதை படிச்சிங்கனாலே எத்தனை மார்க்ஸ் வருது? 6, 21, 27, தென் 33, 43. ஸோ 43 மார்க்ஸ் இது வரைக்கும் நீங்கள் படித்தாலே, ஸோ 60க்கு 43 நம்ம இதிலே ஸ்கோர் பண்ணிடுறோம் ஈஸியாக. ரிமைனிங் இருக்கிற 17 மார்க்ஸ் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு, சரிங்களா? சி 4, 5, 60 மார்க்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் நான் அதை இம்பார்ட்டன்ட் தரேன், அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க. சரி, பார்க்கலாமா? இயல் 1 நயத்தகு நாகரிகம், விருந்தோம்பல். இந்த மனப்பாட பாடல் எது? மனப்பாட பாடல் நமக்கு விருந்தோம்பல் ஒன்று இருக்கா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுமை விளக்கு, அறம் என்னும் கதிர், திருக்குறள், மலைப்பொழிவு. இந்த எல்லா மனப்பாட பாடலையும் நல்லா படித்து எழுதி பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 3 1 மார்க்கு ஃபுல்லாக தரோவாக படிச்சுக்கோங்க, சரியா? 1 மார்க்கில் ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணலாம். குருவினா பொறுத்த வரைக்கும் பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, சரிங்களா? அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டின் தான். அடுத்தது இயல் 1 வயலும் வாழ்வும். இந்த வயலும் வாழ்வோம்ல நீங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா பக்கம் 6 1 மார்க் படிச்சுக்கோங்க. பொறுத்துக, இந்த மோனை சொற்கள், பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் எழுதுக. அது குருவினால ஃபர்ஸ்ட் ஒன், உழவர்கள் எப்போது நண்டு பிடித்தனர்? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் சிறுவினா, உழவு தொழிலின் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுக. இதுவும் ப்ரீவியஸ் இயர் தேர்ட் டேர்மில் கேட்டிருக்காங்க, ஸோ படிச்சுக்கோங்க. சிந்தனை வினா, உழவு தொழிலில் காலந்தோறும் ஏற்பட்டு வரும் மாற்றங்களை பற்றி எழுதுக.
இதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இயல்ல எல்லா கொஸ்டின் ஆன்சர்ஸும் பார்த்துக்கோங்க. அடுத்தது உரைநடை உலகம், திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. இந்த உரைநடையில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் கம்பல்சரி பொறுத்துக. அடுத்தது குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகள் யாவை? அது ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது சிறுவினால வந்து ஃபர்ஸ்ட் ஒன் திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவு தொழில் குறித்து எழுதுக. அடுத்து திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. இந்த 2 கொஸ்டின் படிச்சுக்கோங்க. இயல் 1 திருநெல்வேலி சீமையும் கவிகளும். டிகேசி குறிப்பிடும் திருநெல்வேலி கவிஞர்கள் பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக. இது வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் இதை சொந்த நடையில் எழுத பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது அணி இலக்கணம். இயல் 1 இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை இருக்கு இல்லையா? இது என்னன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. இந்த இதுலேருந்து உவமை அணிக்கு எடுத்துக்காட்டு திருக்குறளை எழுதுக. இது வந்து 2 மார்க் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. ஸோ உவமை அணிக்கு ஏற்ற திருக்குறள் இது இல்லையா, அதுதான் உவமை அணிக்கு எடுத்துக்காட்டு திருக்குறளினை எழுதுக. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினால செகண்ட் ஒன் உவமை அணிக்கும் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 18 மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா எதெல்லாம் படிக்கணும் இது இருக்குது பார்த்தீங்களா? பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க மேபி. ஆனால் கட்டுரை என்னை கவர்ந்த நூல், இந்த கட்டுரை ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். இதை கம்பல்சரி நீங்கள் படிச்சே ஆகணும். அடுத்தது தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. இது வந்து அந்த மொழியை ஆள்வோம்ல இருக்கிற எக்ஸசைஸில் கேட்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள ஊரின் பெயர்களிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. இதை படிச்சுக்கோங்க. கம்பல்சரி கலைச்சொல் அறிவோம் 2 வரும், அதில் 2 மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? இது இப்போ வந்து இயல் 2 ஒப்புரவு ஒழுகு புதுமை விளக்கு. இதுக்கான புக் பேக் எக்ஸசைஸ் பக்கம் 24 இருக்குது பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, பொறுத்துக படிச்சுக்கோங்க. குருவினால செகண்ட் ஒன் பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது சிறுவினா பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. ஸோ இது ரெண்டுமே important question. Previous year third டேர்மில் கேட்டிருக்காங்க, அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை கம்பல்சரி படிச்சுக்கோங்க. அடுத்தது இயல் 2 அறம் என்னும் கதிர். இந்த இயலில் பார்த்தீங்கன்னா இந்த கவிதை பிழையில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக படிச்சுக்கோங்க, பொறுத்துக்க படிச்சுக்கோங்க. குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் அறக்கதிர் விலையை எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியார் கூறுகிறார். இது ஃபர்ஸ்ட் ஒன்னும். செகண்ட் ஒன் நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் எதனை குறிப்பிடுகிறது? ஸோ இது ரெண்டுமே இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, புரிஞ்சுதுங்களா? நீக்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் எதனை குறிப்பிடுகிறார், இதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்த சிறுவினால இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களாக முனைப்பாடியார் கூறுவன யாவை? இது 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க.
அடுத்தது ஒப்புரவு நெறி, உரைநடை உலகம். சரிங்களா? இதில் 1 மார்க் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து எதிர்ச்சொற்களை பொறுத்துக, தொடர்களில் அமைத்து எழுதுக, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. குருவினா பொருளீட்டுவதை விடவும் பெரிய செயல் எது? இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினால ஒப்புரவுக்கு அடிகளார் தரும் விளக்கம் யாது? அடுத்தது சிந்தனை வினா, ஒப்புரவுக்கும் உதவி செய்தலுக்கும் உள்ள வேறுபாடு யாது? அடுத்தது உண்மை ஒலி. உண்மை ஒலி படக்கதையை கதையாக சுருக்கி எழுதுக. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. இதுவும் பயணமும் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. மேபி இன்டர்னல் சாய்ஸ் கொடுக்கலாம், அப்படி இல்லையா இதை மட்டும் கூட எழுத சொல்லலாம். ஸோ இது கம்பல்சரி பார்த்துக்கோங்க. அந்த டிகேசி அது கூட வந்து ஒன்ஸ் தான் கேட்டிருந்தாங்க, இதை நீங்கள் தரவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது அணி இலக்கணம். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 39 உருவக அணியை விளக்குகிற 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? இதுவும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா சரியான வினா சொல்லை இட்டு நிரப்புக, இதை படிச்சுக்கோங்க. அடுத்து வினாக்கள் எழுதுக, இதை படிச்சுக்கோங்க. தலைப்பு செய்திகளை முழு சொற்றொடர்களாக எழுதுக, இது தேர்டும் ஃபிஃப்த்தும் கேட்டிருந்தாங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாகவே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள். நெக்ஸ்ட்டு கட்டுரை ஒற்றுமையே உணர்வு. சரிங்களா? அதில் நம்ம என்னை கவர்ந்த நூல் ஒன்று பார்த்தோமா, ஒற்றுமையே உயர்வு, இது வந்து பார்த்துக்கோங்க இந்த கட்டுரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பெயர் சொல்லாகவும் வினை சொல்லாகவும் பயன்படுத்தி தொடர்கள் உருவாக்குக. அடுத்தது கம்பல்சரி கலைச்சொல் அறிவோம். நெக்ஸ்ட்டு பக்கம் 42 திருக்குறள் மனப்பாடக்குறள் எல்லாமே பார்த்துக்கோங்க. பக்கம் 44 பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கு இல்லையா, திருக்குறள் ரிலேட்டடாக. குருவினா ஒரு செயலை செய்ய எவற்றையெல்லாம் ஆராய வேண்டும், அந்த கொஸ்டின் இம்பார்ட்டண்ட். அடுத்தது ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் அரண்களாக அமையும், அதுவும் இம்பார்ட்டன்ட். Then third one சிறந்த நாட்டின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவன யாவை. இந்த 3 கொஸ்டினுமே திருக்குறளில் இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க. அடுத்தது இயல் 3 மானுடன் வெல்லும். இதில் வந்து மலைப்பொழிவில் பார்த்தீங்கன்னா பக்கம் 48, இதில் வந்து 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, பொறுத்துக. அடுத்தது குருவினால் இந்த உலகம் யாருக்கு உரியது, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். உலகம் நிலை தடுமாற காரணம் என்ன, இது ப்ரீவியஸ் இயர் தேர்ட் டேர்மில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் சிறுவினால சாந்தம் பற்றி இயேசு காவியம் கூறுவன யாவை, இது வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட், நீங்கள் கம்பல்சரி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தன்னை அறிதல், இயல் 3 தன்னை அறிதல். இந்த கவிதை பிழையில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, படிச்சுக்கோங்க. குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் காக்கை ஏன் குயில் குஞ்சை போகச் சொன்னது. அடுத்தது குயில் குஞ்சு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கிய நிகழ்வை எழுதுக, சிறுவினால ஃபர்ஸ்ட் ஒன். ஸோ இது 2 கொஸ்டின்ஸுமே நீங்கள் இதில் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கண்ணியமிகு தலைவர், இந்த உரைநடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, படிச்சுக்கோங்க. குருவினால விடுதலை போராட்டத்தில் காயிதே மில்லத் அவர்களின் பங்கு பற்றி எழுதுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 3 டிஸ்ட்ரிக்டில். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறுவினால ஆட்சி மொழி பற்றிய காயிதே மில்லத்தின் கருத்தை விளக்குக, இது ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பயணம் விரிவானம்.
இந்த பயணம், இதில் விரிவானத்தில் பயணம் கதையை சுருக்கி எழுதுக, இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது விரிவானம் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆகு பெயர். இலக்கணத்தில் ஆகு பெயரில் பார்த்தீங்கன்னா குருவினா, ஒரு பெயர் சொல் எப்போது ஆகு பெயர் ஆகும், இதுவும் இம்பார்ட்டன்ட். இரட்டை கிளவி என்பது யாது, சான்று தருக, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினால செகண்ட் ஒன், இரட்டை கிளவி அடுக்கு தொடர் ஒப்பிடுக. அப்புறம் ஒரு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இது கேட்டிருந்தாங்க, விறுவிறு கலகல பிடி பிடி அடுக்கு தொடருக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்த சொற்களை எடுத்து எழுதுக. இதில் எது வந்து அடுக்கு தொடருக்கு எடுத்துக்காட்டாய் இருக்குன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க 2 மார்க் கொஸ்டினில். இது ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து பக்கம் 64 மொழியை ஆள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து கவிதை எழுதுக இருக்கு இல்லையா, இது ஒரு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக, இதை பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த கடிதம் உங்கள் ஊரில் நடைபெறும் திருவிழாவை காண வருமாறு அழைப்பு விடுத்து உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. ஸோ கட்டுரை ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம, என்னை கவர்ந்த நூல், அதுக்கு அடுத்தது ஒற்றுமையே உயர்வு, அது ரெண்டு படிச்சுக்கோங்க. கடிதம் இதை கம்பல்சரி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 67 இங்கே பாருங்கள், இதில் வந்து கலைச்சொல் அறிவோம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதுதான் தமிழில் வந்து 3 இயலில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். எப்படி நான் பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மனப்பாடம் ஃபுல்லாக தரவாய்க்கோங்க. அடுத்து 1 மார்க்ஸு, அடுத்து கட்டுரை, கடிதம், விரிவானம், மொழியை ஆள்வோமில் இருக்கிற எக்ஸசைஸ், லாஸ்ட்டாக கொஸ்டின் ஆன்சர்ஸ். இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.